நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். P R K Abdullah I A S academy கள்ளக்குறிச்சி, நான் ராமர் பேசுகிறேன். இந்த வீடியோ பேர் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க, சரிங்களா? அதற்கான ஒரு தகவல் தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம், சரிங்களா? இதில் என்ன ஒரு கன்ஃபியூஸ் இருக்கும் அப்படின்னா, ஏஜ் லிமிட்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், என்ன குவாலிஃபிகேஷன் வந்து இருக்கும், சரிங்களா? இந்த குரூப் ஃபோரில் என்ன எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, சரிங்களா? வந்து உங்களுக்கு வந்து டைமிங் வந்து குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் வந்து முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து பிப்ரவரி இருபத்தெட்டுங்க, சரிங்களா? லாஸ்ட் டேட் வந்து பிப்ரவரி இருபத்தெட்டு. அங்கே பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது இருபத்தெட்டு தேதிக்குள்ளே அப்படிங்கிறதுனால அந்த தேதி போகிறதே தெரியாது. நாங்கள் இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று அந்த மாதிரிலாம் தேதி போகுதுன்னு நினச்சிட்டு அசால்ட்டாக apply பண்ணாமல் இருக்காதிங்க. ஒரு ஃபைவ் டேஸ் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபுல் ப்ரொசீஜர் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து apply பண்ணுங்கள், சரிங்களா? அதுமாதிரி வந்து tamil மீடியம் வந்து பிஹெச்டி வச்சுருக்குங்க அப்படின்னு சொன்னால், இப்போ ஆன்லைனில் வந்து பிஹெச்டி வந்து apply பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஆன்லைனில் apply பண்ணிவிட்டு பிஹெச்டி வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த டேட்டை வந்து கண்டிப்பாக மென்ஷன் பண்ண சொன்னாங்கன்னா அதை நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். ஒரு ஃபைவ் டேஸ் வெயிட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக ஏ டு செட் எல்லாமே சரியாக வச்சுக்கிட்டு டாக்குமெண்ட் எல்லாம் கரெக்டாக வச்சுட்டு பண்ணுங்கள். அதுமாதிரி ஒன் டைம் எப்படி சொல்கிறது, ஒன் டைம் பாஸ்வேர்டு இது எல்லாமே தயார் பண்ணி ஆல்ரெடி வச்சுருப்பீங்க, சரிங்களா? ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷனுடைய பாஸ்வேர்டு, யூசர் நேம் எல்லாமே கரெக்டாக வச்சுருப்பீங்க. கரெக்டாக அதை வச்சு நீங்கள் கரெக்டாக பண்ணுங்கள், சரிங்களா? ஓகே, இதில் என்ன ஒரு டவுட்டு அப்படி சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ வந்து டேட் எப்போ எக்ஸாம் வந்து அப்படி சொல்லி கேட்டிங்கன்னா ஜூன் ஒன்பதுங்க, சரிங்களா? ஜூன் ஒன்பது ஜூன் ஒன்பது எக்ஸாமு. லாஸ்ட் டேட் வந்து apply பண்ணுறது பிப்ரவரி இருபத்தெட்டு, சரிங்களா? எக்ஸாம் வந்து ஒன்பது முப்பது டு பன்னிரெண்டரை, சரிங்களா? இந்த டைமிங் கொடுத்துருக்காங்க. எப்பயும் உள்ளது தான். நம்ம ஒன்பது மணிக்கெலாம் ஹாலில் இருக்கணும், சரிங்களா? அப்போனா நம்ம அது அதுக்கேற்ற மாதிரி தயார் பண்ணிக்கணும். இந்த கரெக்ஷன் டைம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாலு டு ஆறு அப்படி கொடுத்துருக்காங்க மார்ச்சில், சரிங்களா? ஓகே, இப்போ இதில் வந்து நம்ம ஒரு விஷயம் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, வேக்கன்சி கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி மாதிரி நீங்கள் நினைப்பீங்க, சரிங்களா? அது வந்து நீங்கள் வந்து வேக்கன்சி அப்படிங்கிறது நம்ம போன நம்ம வந்து குரூப் ஃபோரில் நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள். வேறு எதுவுமே கம்பேர் பண்ணி பார்க்க தேவையில்லைங்க. போன குரூப் ஃபோர் மட்டும் கம்பேர் பண்ணி பாருங்கள், சரிங்களா? கிட்டத்தட்ட ஏழாயிரம் சொல்லி, சரிங்களா, பத்தாயிரம் அப்புறம் பதினொன்றாயிரம் அப்படி சொல்லிட்டு இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போனாங்க. ஃபஸ்ட்டு ஏழாயிரம் தான் சொன்னாங்க. அப்புறம் நம்ம எக்ஸாம் முடிச்சு வந்த பிறகு மறுபடியும் எக்ஸாம் வைப்பாங்கன்னு நினச்சோம். ஆனால் எக்ஸாம் வைக்கல. ஏற்கனவே வேக்கன்சி வர வர ஏற்கனவே நடந்த எக்ஸாமில் ஆட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதனால் இந்த வேக்கன்சி அப்படிங்கிறது தற்காலிகமானது. இதை நீங்கள் நினச்சி யாரும் நீங்கள் வருத்தப்பட தேவையில்லை. வேக்கன்சி ரொம்ப கம்மியாக இருக்கே, எவ்வளோ, அதுலேயும் forest exam, forest watcher, forest guard இதில் வரை ஆட் பண்ணியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு சில பேர்த்துக்கு வந்து ஒரு பயம் இருக்கும், இது ஏன் இதில் ஆட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? வெயிட் பண்ணுங்கள், சொல்கிறேன் நான், சரிங்களா? ஓகே, இப்போ எக்ஸாம் வந்து எப்பயும் போல் tamil நூறு, ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து எழுபத்தஞ்சு, மேக்ஸ் இருபத்தஞ்சி, இரநூறு கொஷினுங்க, முந்நூறு வினாக்கள், ஒரு கொஷினுக்கு ஒன்றரை மதிப்பெண், சரிங்களா? மூணு மணி நேரம் வந்து நீங்கள் அட்டன் பண்ண போகிறோம். நம்ம மேக்ஸிமம் மார்க் வந்து தொண்ணூறுன்னு சொல்லுவாங்க, அது நமக்கு தேவையில்லை, சரிங்களா? நம்ம யார் ஃபைவ் ஹையஸ்ட் இருக்காங்களோ அவங்கள தான் நம்ம நம்ம எடுத்துக்க போகிறாங்க. tnpsc எடுத்து ஜாப் கொடுக்க போகிறாங்க, சரிங்களா? இப்போ நம்ம இதுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறது டென்த்து அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும், சரிங்களா? அப்போ டென்த்து வந்து படிச்சிருந்தால் இந்த எக்ஸாம் வந்து எழுதலாம், குரூப் ஃபோர் விஏஓ, சரிங்களா? ஓகே, இப்போ இந்த Age Limit அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து இப்போ நான் டென்த்துக்கு மேலே படிச்சிருக்கேன், சரிங்களா? இதில் வந்து நம்ம இதில் கொடுத்துருப்பாங்க இந்த முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே தான் இருக்கணும் அப்படி மாதிரி, சரிங்களா? இது யாருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த ஓசி கேட்டகரிஸ், சரிங்களா? இப்போ பாருங்கள், இந்த முப்பத்தி ரெண்டு வயசு அப்படிங்கிறது, சரிங்களா, நம்ம அந்த ஓடி ஓ ஓசி அப்படி சொல்லுவாங்க. ஜென்ரல் கேட்டகரிஸ் எல்லாமே முப்பத்தி ரெண்டு அப்படி மாதிரி சொல்லுவாங்க, சரிங்களா? நம்ம வந்து அதுக்கப்புறம் டென்த்து மட்டுமே நான் படிச்சிருக்கேன், சரிங்களா? நான் வந்து டென்த்து மட்டும் தான் படிச்சிருக்கேன். இப்போ உதாரணத்துக்கு இவங்க இருக்காங்கன்னு வச்சுக்கலாம், ஓசி கேட்டகரியில் இவங்களுக்கு வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க, முப்பத்தி ரெண்டு வயசு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? எதுக்கு? விஏஓக்கு, விஏஓ ஆஃபீஸருக்கு, forest guard, forest watcher, forest இது எல்லாத்துக்குமே இந்த இந்த என்ன கொடுத்துருவாங்களோ அது எல்லாமே ஓசி கேட்டகரிக்கு, சரிங்களா? அதேமாதிரி வந்து டென்த்து மட்டும் தான் நான் முடிச்சிருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் எத்தனைங்க அப்படின்னா ஏஜ் லிமிட்டட் வந்து முப்பத்தி நாலு, சரிங்களா? டென்த்து மட்டும் முடிச்சிருக்கேன்னு சொன்னால் உங்களுக்கு முப்பத்தி நாலு வயசுங்க, சரிங்களா? அதே வந்து நீங்கள் வந்து ஓசி கேட்டகரி அப்படின்னா முப்பத்தி ரெண்டு. நீங்கள் வந்து டென்த்துக்கு மேலே நான் படிச்சிருக்கேன், சரிங்களா? டென்த்துக்கு மேலே நான் படிச்சிருக்கேன், நான் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிச்சிருக்கேன், இல்லை டிகிரி படிச்சிருக்கேன், உங்களுக்கு எல்லாத்துக்குமே சரி, எந்த கேட்டகரி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி இவங்க எல்லா கேட்டகரியுமே சேர்த்து நீங்கள் டென்த்துக்கு மேலே படிச்சிருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஏஜ் லிமிட்டட் கிடையாதுங்க. ஏஜ் லிமிட்டு கிடையாது. நீங்கள் எவ்வளோ நோ ஏஜ் லிமிட், சரிங்களா? நோ ஏஜ் லிமிட்டட், சரிங்களா? எத்தனை வயசுலனாலும் உங்களுக்கு திறமை இருந்தால் நீங்கள் எக்ஸாம் எழுதிக்கலாம். டென்த்துக்கு மேலே ப்ளஸ் டூ காலேஜ் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டிக்கு உங்களுக்கு ஏஜ் லிமிட் கிடையாதுங்க, சரிங்களா? ஓசி கேட்டகரி அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து முப்பத்தி ரெண்டு, சரிங்களா? டென்த்து படித்தவங்களுக்கு மட்டும் கண்டிப்பாக வந்து முப்பத்தி நாலு, டென்த்து மட்டும் தான் முடிச்சிருக்கு அப்படின்னா முப்பத்தி நாலு, சரிங்களா? இது வந்து ஏஜ் லிமிட் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க, நீங்கள் ஃபுல்லாகவே நீங்கள் பாருங்கள். அது தனித்தனியாக ஒவ்வொரு போஸ்டிங் ஏற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஓகே, ஆல்ரெடி நீங்கள் படிச்சிருப்பீங்க, ஆல்ரெடி குரூப் ஃபோர் படித்தவங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சு தான் already group four group four வந்து பிளான் பண்ணியிருப்பீங்க, ப்ரிப்பேர் பண்ணிட்டுருப்பீங்க, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சரிங்களா? இதில் வந்து இந்த ஃபாரஸ்ட் வாட்சர் இது வந்து இப்போ ஆட் பண்ணது வந்து இது கண்டிப்பாக விளக்கம் வந்து கொடுத்தாகணும். இந்த ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டிங் இருக்குது இல்லைங்களா? அந்த போஸ்டிங்கில் வந்து ஆல்ரெடி ஏற்கனவே சிலபஸ் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க சயின்ஸ் மட்டும் தான் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, சரிங்களா? அந்த இங்கே இருக்கு பாருங்கள் ஃபாரஸ்ட் கார்டு, இது வந்து ஆல்ரெடி சயின்ஸ் மட்டும் தான் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. இப்போ திடீர்னு நம்ம ஜிகே tamil படிக்கணும்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஒரு கன்ஃபியூஸ் இருக்குது. கண்டிப்பாக இது சம்மந்தமாக வந்து குரூப் எப்படி சொல்கிறது, tnpsc வந்து கண்டிப்பாக வந்து ஒரு விளக்கம் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும், சரிங்களா? அது கண்டிப்பாக கொடுப்பாங்க. வேக்கன்சி வந்து கண்டிப்பாக வந்து அது வந்து எப்படி சொல்கிறது அதிகமாகும். கண்டிப்பாக நம்பிக்கையோடு அழகாக சூப்பராக படிங்க. ப்ளஸ் வந்து நம்ம இதை ஃபுல் டீட்டெயிலாக வந்து நீங்கள் ரீட் பண்ணி பொறுமையாக ரீட் பண்ணி பார்க்குறப்ப தான் புரியும். எதாவது டவுட் இருந்தால் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக நான் வந்து ஆன்சர் பண்ணுங்கள். நல்லா படிங்க. கண்டிப்பாக ஒன் டுவெண்ட்டி டேஸ் இருக்குது, நூற்றி இருபது நாள் இருக்குது, கிட்டத்தட்ட நூற்றி இருபது நாள் இருக்குது. இது கண்டிப்பாக உங்களை சிலபஸை முடிக்கிறதுக்கு கண்டிப்பாக ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஏதுவாக இருக்கும். நன்றி, வாழ் வளமுடன். நன்றிங்க. நல்லா படிங்க. ஆல் the best. நன்றிங்க.